வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா தென்காசி மாவட்டத்தில் பழைய குத்தாலத்தில் இருக்கோம். பழைய குத்தாலத்துக்கு மேலே உள்ள அலோடு கிடையாது. ஏன்னா தண்ணி வெள்ளப்பெருக்கு இந்த போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், வெள்ளப்பெருக்கு போட்டுருக்கு. இது கருப்பசாமி கோயில் என்ட்ரன்ஸு. இதுக்கு மேலேயே போக முடியாது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நீங்கள் வீட்டில் உட்காந்து பார்க்கறதுக்காக உங்களுக்காக இந்த வீடியோ போடுறோம். நல்லா பாருங்கள். தென்காசியில் பெய்த மழையினால இன்றைக்கி காட்டாறு போகிற எல்லா பக்கமும் வெள்ளமும் அருவியாக ஓடிக்கிட்டு இருக்குது. அதை தான் இங்கே உள்ளே போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். விடைபெறுவது உங்கள் அதிரடியிலிருந்து உங்களுக்காக அருள். நன்றி, வணக்கம்.
நாம் இப்போ எங்கே பார்த்து கொண்டிருக்கோன்னா, திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற மெயின் ரோடு, அதாவது நான்கு வழிச்சாலை. இந்த நான்கு வழிச்சாலை பக்கத்தில் அழுகுனி ஆறு அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு இருக்குது. இந்த ஆறு எந்த ஆறுனா, புது குத்தாலம் பழைய குத்தாலம் உள்ள வர்ற தண்ணீர் எல்லாமே இது வழியோடி போய் கடப்பாக்கத்தி போய் மேலே பாரு கீழே பாரு போய் நாகப்பட்டினம் போய் கடைசி திருச்செந்தூர் கடலில் கொண்டு கலக்குது. அந்த தண்ணியை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். மழை அதிகமாக பெஞ்சனால தண்ணி வந்து காட்டாறு போல் வந்துட்டு இருக்கு. அந்த தண்ணி காட்சி தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து வரலாறு காணாத மழையினால இவ்வளோ தண்ணி அதிகமாக போகுது. இங்கே பாருங்கள், இந்த தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக அதிகமாக போகுதுன்னு பாருங்கள். இந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்காசி மேம்பாலம் பக்கத்தில் ஆசாத் நகர். இந்த ஆசாத் நகர் ஊர் பக்கத்தில் ஒரு தோப்பு மாதிரி இருக்குது. இந்த மெயின் ரோடு சாலை ஓரம். அது பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை ஃபுல்லாக மழை தண்ணி ஃபுல்லாக சூழ்ந்து போயிருக்கு. அது உள்ளே பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது. அந்த கோயிலுமே அதை சுற்றி சுற்றி ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. அவ்வளோ தண்ணிகள் இருக்கிறனால இந்த இடமே ஃபுல்லாக ஒரு குளம் போல் காட்சி அளிக்குது. அந்த காட்சியும் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை தாண்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேம்பாலம், அதாவது தென்காசி என்ட்ரன்ஸ் மேம்பாலம். இந்த பாலத்தில் உள்ள தண்ணியும் பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நிரம்பி அந்த ஆசாத் நகர் ஊர் பக்கத்தில் எல்லாமே குளம் போல் காட்சி அளிக்கி. இது வந்து குத்தாலம் உள்ள தண்ணிகள் எல்லாமே இந்த வழியாக தான் போகும். அந்த தண்ணி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், தண்ணி தரமட்டமும் அந்த தண்ணியும் ரொம்ப இருக்குது. அந்த தூரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கோயில். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பாதி அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு வெள்ளம் வந்து சூழ்ந்து போயிருக்கு. அந்த காட்சி கூட பாருங்கள்.
இது தென்காசியிலிருந்து நம்ம ஆயுதப்படை ரோட்டுக்கு போகிற பாலம். அந்த பாலம் பார்த்தீங்கன்னா அந்த பாலமே தெரியல, அந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக போகுது. ஏன்னா பாருங்கள், இந்த ஊருக்கு போகிறத கூட இந்த வழி சாத வழியாக போக முடியாது, அந்த அளவுக்கு வெள்ளம் ஃபுல்லாக இருக்குது. அந்த வெள்ளத்தை கூட பாருங்கள். இதில் போலீஸ் கூட பந்தோபஸ்து போட்டு இங்கே யாருமே போகலான்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. இது தென்காசி யானை பாலம். இந்த யானை பாலத்தில் வந்தால் குத்தாலம் வழியாக போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தில் சைடில் தண்ணி உடச்சி ஃபுல்லாக தண்ணி ரோடு ஃபுல்லாக இருக்குது. இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியில் மிதக்கிற மாதிரியே போகும், அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த காரு கூட எப்படி கடந்து செல்ல முடியாமல் அந்த ஆட்டோவும் எவ்வளோ தவிக்கணும்னு பாருங்கள். தண்ணி அந்த அளவுக்கு பாதி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த மழையின் தாக்கத்தினால எவ்வளவு பேரழிவுன்னு பாருங்கள். வாகனம் கூட அந்த பக்கம் எங்கேயுமே போக முடியல. இது குத்தாலத்தோட ஒரு பகுதி. நம்ம உள்ளே போக முடியாதனால இதை வந்து நம்ம வந்து வீடியோ வந்து பார்த்துருக்கோம். அந்த குத்தால அருவியில் தண்ணி பெருக்க பாருங்கள். அந்த கரை புரண்டு ஓடுற மாதிரி அந்த அளவுக்கு தண்ணி அடிச்சுட்டு வருது. அந்த காட்சியை பார்ப்போம் பாருங்க.
குத்தாலம் மெயின் அருவியிலேருந்து வரக்கூடிய தண்ணி, இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமே நல்ல மரங்கள்லாம் இருக்குது. அது ஊடையில் அடிச்சுட்டு வர தண்ணி. இந்த தண்ணி வந்து வெள்ளம் வந்தால் மட்டும்தான் இதில் வந்து அவ்வளோ தண்ணி போகும். அந்த தண்ணியை பாருங்கள், அந்த தண்ணியோட கலரையும் பாருங்கள், அவ்வளோத்துக்கு அடித்து வருது. இதில் வந்து எப்படி போகுதுன்னா, அது ஒரு ஆள் விழுந்தா கூட அந்த அளவுக்கு தள்ளி கொண்டு போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வரும். அந்த அளவுக்கு பாருங்கள். அதை சுற்றி உள்ள எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ளே யாரும் அலோடு கிடந்ததுனால அந்த இடத்த பாருங்கள், வெறிச்சோடி கிடக்கு. இந்த குத்தாலமே இங்கே உள்ள கரை புரண்டு ஓடுது பாருங்கள். அந்த காட்சியும் பாருங்கள். இது புது குத்தாலத்தோட மெயின் பார்ட்ஸ். இந்த மெயின் பார்ட்ஸ் பாருங்கள், இதுக்கு உள்ளே நம்ம போக முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி. ஏன்னா அந்த தண்ணி எப்போ அதிகமானா கூட தண்ணி ஃபுல்லாக வெளியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா சென்டரில் அந்த பாலத்து கூட அவ்வளோ முட்டி ஃபுல்லாக மோது பாருங்கள், ஒரே சாரல் மட்டும் தான் அடிக்குது. ஏன்னா அந்த பக்கத்தில் போனோன்னா என்னெல்லாம் வரும்னு தெரியாது. ஏன்னா மரக்கிளைகள் வரும், கல் வரும், என்னெல்லாமோ வரும். வெள்ளம் அதிகமாக இருந்துட்டுனா ஆளையே இழுத்து கொண்டு போல இருக்கும். அதனால தான் இவ்வளோ லாங் ஷாட்லேருந்து எடுத்திருக்கோம். அதை கூட நம்மளால் அந்த வீடியோ பிடிக்க முடியல, அவ்வளோ சாரல் அடிக்குது. குத்தாலம் மெயின் அருவி கடைகள் எந்த கடையிலுமே கிடையாது, எல்லா கடையுமே அடைச்சிட்டாங்க. ஏன்னா த தண்ணி வெள்ளப்பெருக்கு வர்றதுனால எந்த சுற்றுலா பயணிகளும் வரல. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கடையே ஃபுல்லாக விரிச்சோடி கிடக்கு. இல்லைன்னா இந்த இடமே ரொம்ப ஒரு கலகலப்பாக அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கும். பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா கூட அந்த தண்ணி ஒரே புகை மண்டலமாக தெரியுது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஃபோர்ஸாக வருது. அதனால் அந்த கடைகள் கூட யாருமே திறக்கலை. அவ்வளோ இடமே, இந்த இடமே ஒரு அமைதியான இடம் மாதிரி இருக்குது.
இது வந்து ஐந்தருவி. இந்த ஐந்தருவி பாருங்கள், இதுவும் நம்ம உள்ளே போக முடியல. ஏன்னா அந்த பேரிகார்டு இருக்குது. இந்த பேரிகார்டு அளவு தான் நமக்கு அளவுடே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுக்கு கீழே போனோம்னா தண்ணி வெள்ளப்பெருக்கு எப்போனாலும் வரலாம். நமக்கு வந்து அது வந்து பெரும் ஆபத்து. அதனால் பாருங்கள், அந்த தண்ணி கூட பாருங்கள் அவ்வளோ போர்ஸாக. இதேமாரி வரலாறுக்கான மழை வந்தால் மட்டும்தான் இதேமாரி தண்ணி வரும். அவ்வளோ தண்ணி, அந்த தண்ணியும் பாருங்கள். இந்த ஐந்தருவியிலும் ஃபுல்லாக எல்லா கடைகளுமே மூடிதான் இருக்குது. ஏன்னா இந்த கடைகளும் எங்கேயுமே கூட்டம் கிடையாது. இங்கே வந்து சுற்றுலா பயணிகள் வந்தால் மட்டும்தான் இந்த கடைகளில் வியாபாரமே உண்டு. இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தாலே இந்த கடை மக்களுக்கு எல்லாருமே பாதிப்பு தான். பாருங்கள், எல்லா இடமே ஃபுல்லாக வெறிச்சோடி தான் கிடக்கும். இல்லைன்னா இதில் அவ்வளோ கார்கள் அவ்வளோ வாகன வண்டிகளாக நிற்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இடமே வெறிச்சோடியாக வியாபாரிகள்லாம் ரொம்ப கவலைக்கூடிய இடமா இருக்காங்க.
இது நம்ம பழைய குத்தாலம் போகிற ரோடு. இந்த ரோடை பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் எல்லாமே வயக்காடு தான். இந்த வயக்காடும் தண்ணி எல்லாமே உடஞ்சி இந்த தண்ணி ஃபுல்லாக ரோட்டில் தான் ஓடுது. இதை பாருங்கள், அந்த ரோடே ஃபுல்லாக தண்ணியாக தான் ஓடுது. இங்கேருந்து வண்டி ரெண்டு வண்டி வரணுன்னா கூட சைடில் எது பள்ளம் இருக்குது என்பது கூட தெரியாது. அதனால் அதை வந்தால் கூட அதை பார்த்து நிதானமாக தான் வரணும். அந்த அளவுக்கு ரோடு பாருங்கள், ரோடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ஒரே தண்ணி, அந்த தண்ணி மயமாக தான் இருக்குது. நாம் இப்போ பழைய குத்தாலம் பக்கத்தில் வந்திருக்கோம். இந்த பழைய குத்தாலத்துக்கு மலைக்கு உள்ளே செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. இங்கே பாருங்கள், காவல்துறையினர் அங்கே தடை விதிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து போவதற்கு அனுமதி கிடையாது. நாம் காவல்துறை அனுமதியுடன் அந்த பழைய குத்தாலம் போனோம். அந்த பழைய குத்தாலம் போகிற உள்ள ரோடை பார்த்தீங்கன்னா தண்ணி அருவிலேருந்து ரோட்டு ஓரத்தில் ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக தண்ணியாக இருக்குது. ஏன்னா எதுக்கு இந்த உள்ள அலோடு கிடையாதுன்னா, இந்த ரோட்டில் வந்து தண்ணி அதிகமாகிட்டாலே உள்ளே இழுத்துட்டு போயிடும். அந்த அளவுக்கு பாருங்கள், மிக மோசமாக தண்ணி வந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரே காரணத்துக்காக தான் யாருக்குமே இந்த இடம் அலோடு கிடையாது. இப்போ நம்ம அந்த தண்ணி அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நம்ம காவல்துறை அனுமதியோடு நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா அந்த கருப்பசாமி கோயில் என்ட்ரன்ஸு. இந்த பாருங்கள், இந்த கோயிலை சுற்றி ஃபுல்லாக தண்ணி தான். அந்த அளவுக்கு தண்ணி வெள்ளப்பெருக்கம் கீழே வந்து தர புரண்டு ஓடுது. அதை பார்த்துட்டு கொண்டு இருக்கோம்.
இதுதான் பழைய குத்தாலம். பழைய குத்தாலம் தண்ணி படிக்கட்டில் முதற்கொண்டு எல்லாமே தண்ணி அரிச்சிட்டு தான் வருது. அங்கே பாருங்கள், அந்த மரத்தில் முட்டி மோதி அந்த தண்ணி கூட எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நின்னோம்னா நம்மளையே கொண்டு இழுத்துட்டு போயிடும். இது உள்ளே போக முடியாது, ஏன்னா அவ்வளோ தண்ணி ஃபோர்ஸாக வருது. இப்போ நம்ம வீடியோவே நம்ம அந்த ஓரமாக உட்காந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இதை பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி வந்து இதில் தான் சாலை ஓரமாக தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போயிட்டுருக்கு. இந்த ஓரம் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே முட்டி மோதி எங்கே போகுதுன்னு தெரியாம போகுது. இந்த பக்கம் அடுத்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பள்ளம் தான், அதுலேயும் தண்ணி அதிகமாக போகுது, இந்த படியிலும் தண்ணி போகுது. அவ்வளோ தண்ணி வந்து ஃபோர்ஸாக போகுது. இந்த பாறை பாருங்கள், பாறை மேலே அவ்வளோ தண்ணீர்கள், அந்த அருவி போல் ஒரு சின்ன கோடு போல வருது பாருங்கள். இது எல்லாமே தண்ணி வடிக்கக்கூடிய காட்சி தான். இதை பாருங்கள், இதை வந்து பார்க்கறக்கே நம்ம வந்து ஒரு ஒரு அற்புதமாக இருக்கும். அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மெனக்கட்டி வீடியோ எடுத்து போட்டிருக்கோம், அதை பாருங்கள். இந்த இயற்கையின் ரகசியத்தை பாருங்கள். தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக மட்டும் வந்து பாருங்கள். இது கருப்பசாமி கோவில். இந்த கருப்பசாமி கோயில் பக்கத்தை பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி அரிச்சு ஃபுல்லாக அந்த மரக்கட்டைகளை எல்லாமே தண்ணி ஃபுல்லாக காத்தோடு தான் வந்திருக்கு. இந்த பாருங்கள், சுற்றி எல்லா பக்கமும் ஒரே கல் மணல் சகதியமாக இருக்குது. இது உள்ள கால் வச்சா கூட உள்ளே பதிஞ்சு போகும், அந்த அளவுக்கு சேறு சகதியமாக இருக்குது. இந்த ஒரே காரணத்துக்காக தான் மக்கள் வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறையை தடை விதிச்சிருக்காங்க. இங்க பாருங்கள், ஒரு மரக்கிளையை நடு ரோட்டில் அரிச்சு போட்டுருக்கு பாருங்கள். இவ்வளோ ஃபோர்ஸு வந்தனால தான் அந்த தண்ணி ஃபோர்ஸுனால தான் இந்த மரக்கிழங்கு கிடக்கு. எங்கு பார்த்தாலும் சேரும் சகதியமாக தான் இருக்குது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் பொதுமக்கள் உள்ளே வரக்கூடாது என்று அவங்க வந்து காவல்துறை தடை விதிக்கப்பட்டிருக்காங்க.
பழைய குத்தாலம் பக்கத்தில் ஒரு மலை பக்கத்தில் ஒரு அருவி போல் தண்ணி புதுசாக வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் இன்னும் தண்ணி அதிகமாக இருந்தால் இது கூட ஒரு அருவியாக விடலாம். இந்த பழைய குத்தாலம் பக்கத்தில் உள்ள தண்ணி எங்கே போகும் தெரியாமல் அந்த பாறையிலேருந்து வருது. அவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். மலைகளை எங்கே பார்த்தாலும் ஒரே தண்ணி தான் வருது. அது ஒரு நீர்வீழ்ச்சி போல் காணப்படுது. தென்காசி பக்கத்தில் இருக்க கடப்பாக்கத்தி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குளங்களை தண்ணி உடஞ்சி இது ஃபுல்லாக விவசாயம் பார்க்கக்கூடிய நிலம். இந்த நிலத்துல எல்லாமே தண்ணி கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகிட்டு இந்த கடப்பாக்கத்திலேருந்து அடுத்த ஊருக்கு போகிறதுக்கு கூட உள்ள பாதை கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி ஃபுல்லாக சூழ்ந்துருக்கு. இந்த ஊர்லேருந்து ப அடுத்த ஊருக்கு செல்லனா கூட மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றி தான் போகணும். அந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாகி இந்த இடமே பார்த்தீங்கன்னா அந்த தோப்பே தெரியல. அந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதுவும் அந்த தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போகுதுன்னு பாருங்கள். இந்த இடத்தோட ஆழம் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு அடி இருக்கும். அவ்வளோ அடிக்கு மேலே தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த தண்ணி எங்கே போகுதுன்னு தெரியாமல் அந்த அளவுக்கு ரொம்ப கடந்து போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரமே மூழ்கி போயிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு ஆழம் இருக்குன்னு பார்த்துருங்க. தண்ணி கலரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே மண் அடிச்சக்கூடிய கலர் தான். ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு வந்து ஒரு இன்ன வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. அந்த அளவுக்கு தண்ணி வந்து ரொம்ப போகுது. இந்த மழையினால் இவ்வளவு பேரழிவு வரலாறு காணாது இந்த தென்காசியில் இந்த அளவு இந்த ஆண்டு ரொம்ப மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. அந்த காட்சிகளையும் பார்த்து கொண்டே இருங்கள்.
பழைய
ஃபுல்லாவே தண்ணி ஏறி தேங்காய் தேங்காய் கடை.